Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம ஸ்ரீலங்காவில் உள்ள ஒரு ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட் recipe தான் பார்க்க போகிறோம். thothal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். thothal செய்கிறதுக்கு தேங்காய் பால், வெல்லம், அரிசி மாவு இது மூணு இருந்தால் போதும். தேங்காய் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய தேங்காய், முத்தின தேங்காவாக எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு தேங்காய் வச்சு தான் செய்ய போகிறோம். தேங்காவோட அடிப்பாகத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். அப்படி இருந்தால் தான் அது முத்தின தேங்காய்னு அர்த்தம். இதுலேருந்து தேங்காய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு கிடைக்கும். இந்த ஒரு பெரிய தேங்காய்க்கு 400 கிராம் அளவுக்கு வெல்லம், 400லேருந்து அரை கிலோ அளவு கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இதை தட்டி ஹாட் வாட்டர் விட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி வடிகட்டி வச்சுக்கணும். மொத்தமாக நீங்கள் 400 கிராம் வெல்லத்தை தட்டி கரைச்சி எடுத்துகிட்டு இனிப்புக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். இதுக்கு பொதுவாக டார்க் கலர் வெல்லம் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் ஒரு துண்டு கருப்பட்டியும் சேர்த்து கரைச்சிக்கிறேன். தேங்காய் பால் எடுக்கிறது பார்த்திங்கன்னா தேங்காய் முதலாம் பால், ரெண்டாம் பால் எல்லாமே சேர்த்து எடுத்துடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கோங்க. கடைசியில் வந்து அந்த தண்ணி மாதிரி ஆகும் பாருங்கள், அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கணும். இப்போ இந்த தேங்காய் பாலில் ஒரு 200 கிராம் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்க போகிறேன். அரிசி மாவு கடையில் வாங்கின இடியாப்ப மாவு சேர்த்துக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி இடியாப்ப மாவு, நைஸ் மாவு சேர்த்துக்கலாம். இதை கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். இதை கரைச்சிட்டு நம்ம ஏற்கனவே வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வடிகட்டி இதோடு சேர்த்துடலாம். இது எல்லாமே நம்ம அடுப்பில் ஏற்றுறதுக்கு முன்னால் நல்லா கரைச்சி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கிளற ஆரம்பிக்கணும். இது நல்ல ஒரு அடிக்கனமான இல்லை நான்ஸ்டிக் பாத்திரம் கூட எடுத்துக்கலாம், அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தீயை மீடியமாக வச்சுக்கோங்க. மிதமான தீயில் நம்ம கிளற ஆரம்பிக்கணும். இனி ஃபுல்லாக கிளற வேலை தாங்க. இது கிட்டத்தட்ட மினிமம் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும். இந்த தொதலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நெய்யெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம தேங்காய் பாலில் செய்கிறோம் இல்லையா, கடைசி ஸ்டேஜில் அந்த தேங்காய் பால்லேருந்து தேங்காய் எண்ணெய் பிரிஞ்சு வந்து செட் ஆகிற வரைக்கும் நம்ம கிண்ட போகிறோம். முதல்ல கொஞ்ச நேரம் கைவிடாமல் தான் கிளறணும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துலேயே லைட்டாக கட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால அரிசி மாவு எதில் சேர்த்தாலுமே கொஞ்சம் உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கைவிடாமல் தான் கிளறணும். இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக நம்ம ஒரு சிட்டிகை போல் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைப்பட்டால் கூட நீங்கள் வெள்ளை தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த thothal பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நெய்யெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம தேங்காய் பாலில் செய்கிறோம் இல்லையா, கடைசியில் அந்த தேங்காய் பால் நல்லா குக் ஆகி அதுலேருந்து தேங்காய் எண்ணெய் வழியே வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதை கிண்ட போகிறோம்.
இந்த அளவு கட்டியானாக்கில் முந்திரி பருப்பு தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்கலாம். இதை நெய்யில் வறுத்துலாம் கொட்ட வேண்டாம், அப்படியே உடச்சி சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குறைஞ்ச தீயில போட்டு வச்சிடலாம். கைவிடாமல் கிளறணும்னு இல்லை, நடுவில் நடுவில் கிளறி விட்டால் கூட போதும். ஆனால் குறைஞ்ச தீயில போட்டுக்கோங்க. நல்லா சுற்றி வருது பாருங்கள், ஆனால் இன்னுமே எண்ணெய் பிரியலை. இப்போ உங்களுக்கு பார்க்கையில தெரியும் லேசாக ஓரத்தில் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு ஒரு 5 நிமிஷம் ஆகும். 5 நிமிஷத்தில் நமக்கு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அடியில் லைட்டாக முருகி வரும். நீங்கள் எடுத்து விட்டு கிளறி விட்டுக்கோங்க. நல்ல எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த எண்ணெயை வந்து நம்ம அதில் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துடணும். அப்போ தான் உங்களுக்கு thothal செட் ஆகி வரையில் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயோடு சேர்த்து செட் பண்ண விடக்கூடாது. இப்போ வந்து நமக்கு thothal பக்குவமாக ரெடி ஆகிட்டா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த கரண்டியோட பின் பக்கத்தை வச்சு அதை தொட்டு பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. இப்படி இருந்தது அப்படின்னா நல்லா உங்களுக்கு வெந்து நல்லா செட் ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ இந்த எக்ஸஸ் எண்ணெயை கொஞ்சம் ஸ்பூன் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதை ஒரு தேங்காய் எண்ணெய் தடவுன்னு ட்ரேக்கு மாற்றிக்கலாம். ட்ரேயோ தட்டோ ஏதோ நம்ம எண்ணெய் தடவி வச்சுட்டு அதுக்கு நம்ம மாற்றிக்க போகிறோம். மாற்றி ஒன்று போல் நம்ம செட் பண்ண விட்டுறலாம். இதை அப்படியே ஒரு ஓவர் நைட் நம்ம செட் பண்ண விட்டுறலாம். நைட்டு பண்ணிங்க அப்படின்னா காலையில் நம்ம வந்து பீஸ் போடலாம். இல்லை காலையில் பண்ணிங்கன்னா நீங்கள் நைட்டுக்கு பீஸ் போட்டுக்கோங்க. நல்லா செட் ஆகிட்டு நம்ம எண்ணெயை எடுத்துகிட்டு வச்சதுனால இந்த மாதிரி செட் ஆகிருக்கு. நீங்கள் எண்ணெயோடு சேர்த்து தட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு செட் ஆகாது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நான் பீஸ் போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல முருகலாக நம்ம பண்ணியிருந்தோன்னா 2-3 நாளைக்கு வெளியிலேயே வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் 10 நாள் வச்சுருந்தா கூட டேஸ்ட் மாறாமல் அப்படியே இருக்கும். நீங்களும் இந்த recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.